போ மண்ண மண்ண எப்படி இருக்கு?
வணக்கம். Anthonyin Alapparaigal. ஊரில் மழை பெய்யுது. மண் வாசத்தோடு சேர்ந்து நம்ம பற்ற கருவாட்டு வாசமும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. இந்த கருவாட்டு வாசனை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தெரியாது. அவங்க என்னப்பா நாறுது, இதை போய் மனம் சொல்கிறேன்னு கேட்டுருவாங்க. கருவாடை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நான் கையில் என்ன கருவாடு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வஞ்சரம் கருவாடு. அது என்ன ஃபஸ்ட் குவாலிட்டினா, ஃபஸ்ட் குவாலிட்டி இந்த மாதிரி அமுக்குனா கொலக்கு கொலக்குன்னு அமுங்கும், மீன் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா சதை பார்த்தீங்கன்னா கரைஞ்சு போகும். இதே செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கருவாடு மாதிரி அவங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் போட்டு குழம்பு வச்சீங்கன்னா உண்மையாக ஊரே மணக்கும். சொல்லுவாங்களே கருவாட்டு குழம்பு ஊரே மணக்கணும், அதுதான் இந்த கருவாடு ஊரே மணக்கும். உண்மையாகவே டவுட் இருந்தால் வாங்கி ஒரே ஒரு பீஸ் போட்டு மட்டும் சமைச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வஞ்சரம் கருவாடு. இது உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த வஞ்சரம் கருவாடு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நம்ம தலையை வெட்டிடுவோம். வெட்டிட்டு பீஸ் பீஸாக போட்டு தான் மஞ்சள் பொடி வச்சு பாக்ஸில்.
தலை வேணுமான்னு சொல்லுங்கள், ஃப்ரீயாக கொடுத்துக்குறோம்.
ஆமாம், தலை வேணும்னா கருவாடு வாங்குறவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு தலை வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி சரின்னு போட்டு விட்ருக்கேன். டெலிவரி சார்ஜ்லாம் எல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க நிறைய பேர். கண்டிப்பாக வாங்க மறந்துடாதீங்க. பாய்.